Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மீல் மேக்கர் க்ரேவி சிக்கன் சுவையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீல் மேக்கர் க்ரேவி பண்ண ஃபஸ்ட்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு நாலு மிளகாய், நூறு கிராம் மீல் மேக்கர் அதுக்கான அளவு, நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இதில் நல்லா முழுகிற அளவு ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. நல்லா அது ஊறிடும். இப்போ அதே இதில் மீல் மேக்கர் எடுத்து அதுக்கும் இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி ஒரு கால் அவர் மூடி வச்சிடலாம். நல்லா அது ஊறி வெந்துடும். நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி அமர்த்தி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். நம்ம பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்ப்போம். இப்போ அதுக்குள்ளே அந்த இது கிரேவிக்கு ஊற வச்சுருந்த மிளகால்லாம் ஊறிடுச்சு. அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். அந்த தண்ணியை வடித்து வச்சுடுங்க. அதை நம்ம அந்த இதில் வேக வைக்கும்போது ஊற்றிக்கலாம். இப்போ அது கூட ஒரு கொத்து புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு சில்லு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீல் மேக்கர் எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இதை இந்த தண்ணி எல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு தட்டில் எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நம்ம பெசரி வச்சிடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் இதில் போடுங்க. இது போட்டுட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான ஒரு அரை உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலாவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் அதில் உள்ள அந்த காரம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் ஏறி நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதனால இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிளறி அமுக்கி மூடி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு மராத்தி மொக்கு, ஒரு நட்சத்திர சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு இதுக்கு வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸு வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே சைஸுக்கு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். ஏன்னா கிரேவி மாதிரி செய்யறதுக்கு நம்மளுக்கு இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கினதும் நம்ம இந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி இந்த அளவு வதங்கின பிறகு இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இந்த மசாலாக்கு தேவையான உப்பு, அதுக்கும் சேர்த்து நீங்கள் உப்பு காரம் மட்டும் நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்து இதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற அளவுக்கு லேசாக வதக்குனா போதும். இப்போ இப்போ நம்ம ஊற வச்சுருக்க மீல் மேக்கர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ இந்த அளவு கிளறிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிரேவியாக செய்யறதுக்கு கொஞ்சம் நிறைய அந்த மசாலா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா தூள், எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. காரம் திருப்பி சொல்கிறேன், உங்களுடைய டேஸ்ட்டுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, கம்மியும் கூடவும். ஏன்னா அதில் மிளகு மிளகு மிளகா எல்லா காரமும் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருந்த அந்த தண்ணியும் ஊற்றிக்கோங்க, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றியும் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. இதை இடையில நல்லா திருப்பி திருப்பி எடுத்து கிளறி விடுங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடுங்க.
இப்போ நல்லா நான் இடையில கிளறி விட்டுட்டு இப்போ எடுத்திருக்கேன். நல்லா வெந்து தண்ணி எல்லாம் சுண்டி எப்படி வந்திருக்கு பாருங்கள். கிரேவி வந்து இந்த அளவுக்கு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா ரசம் சாதம் சாம்பார் சாதத்தோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் செய்யாத நேரத்துக்கு இது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நான்வெஜ் சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். இது எப்படி நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்க. இது நல்லா இது இப்போ வெந்து வந்ததும் நம்மளுக்கு ரெடியானதும் கொஞ்சம் கொத்தமல்லி இலை கடைசியாக தூவி கிளறி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு இப்போ மீல் மேக்கர் க்ரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.